தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி என்ற பதிகத்தில் வரும் இந்த பாரா பாடலை நாம் தினம் பாராயணம் செய்து படித்து வர நமக்கு அனைத்து நல்லதும் நடக்கும் என்பது நம்முடைய பெரியோர்களின் ஒரு தெய்வ வாக்காகும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும்.